கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இதில் சொல்லும்போது, கர்த்தர் சொல்லும்போது, நம்ம ஞானஸ்தான ஆராதனைங்கிறது ஒரு அடக்க ஆராதனை. அதில் மரித்த நாம் எப்படி மறுபடியும் பாவம் செய்கிறது அப்படின்னு கேட்கிறார். பாவத்துக்கு மரிச்சிட்டோம். நம்ம கர்த்தர் ஞானஸ்தானம் வரும்போதே மரிச்சிட்டோம். மறுபடியும் பாவத்தில் எப்படி நிலை நிற்க முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து நிறைய பொய் பேசக்கூடிய பாவம் எனக்கு இருந்துச்சு. நம்ம கர்த்தர் ஞானஸ்தானம் எடுக்கும். ஞானஸ்தானம் எடுக்கும்போது நம்மளுடைய பழைய குணம் எல்லாம் மரிச்சு போயாச்சு. மறுபடியும் அதே பொய்யை நான் சொன்னேன்னா அப்போ அது மரிக்கலை, அந்த வாய் நாவானது மரிக்கலை, அதான் அர்த்தம். அதான் மரிச்சுட்டா மறுபடியும் வேலை செய்ய, மறுபடி அது உயிர் பெறக்கூடாதுல்ல. நம்மள்ட்ட சில கை மரிச்சிருக்கலாம், ஆனால் வாய் உயிர் பெறலாம், கால் உயிர் பெறலாம். அப்படி ஏதாவது உயிர் பெறுமானால் நம் முழு சரீரமும் ஆவிக்குரிய இதில் மரித்து போகணும். பழைய மனிதன் மரித்து போகணும். புதிய மனிதனாக நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணும். சிந்தையாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், நான் கை கை எல்லாவற்றிலையுமே நம்ம இல்லை, நான் ஞானஸ்நானத்துக்கு பிறகு என்னுடைய எல்லா பாவம் தொடர்ந்து வருது அப்படின்னு போனால் இன்று கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். ஏன்னா மன்னிக்கிற தேவன் ஒரு விஷயம் எல்லாம் மன்னிப்பு கேட்போம். கேட்டு ஒரு புதிய மனிதனாக மாறுவோம். பழைய மனிதனை அடக்கம் பண்ணது மாதிரி எல்லாம் பழைய மனிதனை களைந்து போட்டு, பழைய மனிதன் மரித்து போட்டு இனி அதில் பாவம் செய்யாதபடி, அது சொல்ல போது பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம்? அப்படி நம்ம வந்து அதை நம்ம ஒரு விசை நம்ம எல்லாம் பழைய மாம்சம் மரிச்சுட்டு ஒரு புதிய ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அதுக்கு தேவன் கிருபை செய்வோம். தேவன் கண்டிப்பாக பலன் தருவார். நம்ம பூமியில சாட்சி வாழ்க்கை கிருபை செய்வார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.